ஹே காய்ஸ், வணக்கம். குக் வித் கோமாளியிலிருந்து manimegalai வெளியேற போறதா அதிரடியா ஒரு டெசிஷன் எடுத்து அவங்க அஃபீஷியலா அனௌன்ஸும் பண்ணிட்டாங்க. இந்த ஷோலேருந்து ஏன் விலகிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா தொகுப்பாளினியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த அனுபவத்தை வச்சு நான் யாரையும் கூடயோ குறைச்சியோ எதுவுமே நான் பேசினது கிடையாது. நான் என்ன வேலைக்கு வரணும் அதை தான் நான் செய்கிறேன். லாஸ்ட் சீசன்ல பார்த்தீங்கன்னா நான் கோமாளியா தான் இருந்திருக்கேன். அங்கே வந்து எனக்கு ஆங்கரிங் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் ஆங்கரை வந்து டாமினேட் பண்ணது கிடையாது. பட் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா priyanka உள்ளே வந்த உடனே அவங்க குக்காக வந்து என்ன ஒர்க் பண்ணணுமோ அதை விட்டுட்டு ஆங்கரிங் ஃபீல்டில் டாமினேட் பண்ணுறதா அவங்க பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வச்சுருக்காங்க. ஸோ இது நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டீம் கிட்டேயும் சொல்லிட்டேன், priyanka கிட்டேயும் சொல்லிட்டேன். இது வந்து குறைஞ்ச பாடு கிடையாது. எனக்கு வந்து சுயமரியாதை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த ஷோ மூலிமா எனக்கு கிடைக்கிற ஃபேமை விட, அது இல்லாமல் அது மூலியமா கிடைக்கிற பணத்தை விட சுயமரியாதைங்கிறது ஒன்று ரொம்ப முக்கியமாக இருக்குது. அவங்க வந்து என்னை ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்த வேலையை மட்டும் பார்த்தா போதும், இவங்க பண்ணுறது ரொம்பவே டாமினேட்டிங்காக இருக்குது, இந்த இடத்துல என்னால் பொறுத்துட்டு இருக்க முடியல அப்படின்னு சொல்லி ஷோவை விட்டு வெளியேற போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா குக் வித் கோமாளி டீமில் இருக்கிற குரேஷி ஆகட்டும், சிவாங்கி ஆகட்டும், எல்லாருமே மணிமேகலைக்கு தான் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. சின்ன திரையில இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருமே மணிமேகலைக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எடுத்திருக்க முடிவு வந்து ரொம்ப நல்ல முடிவு, வெல் டன், இதை போல்டாக சொல்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் ஆதரவும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மணிமேகலைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, priyanka மேல இருக்கிற கோவத்தை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. priyanka பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டில் என்ன ஒரு டாமினேஷன் கொண்டு வந்தாங்களோ அதையே இங்கேயும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. சூப்பர் சிங்கர், ஸ்டார் மியூசிக் இந்த மாதிரி பல ஷோவை அவங்க ஆங்கரிங் பண்ணிட்டு இருந்தாலும் இங்கே வந்து அவங்க குக்கா வந்திருக்காங்க. அந்த வேலையை மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நெட்டிசன்களும் சொல்லிட்டு இருக்காங்க. vijay tv யில் நடந்த நைன்த் ஆனிவர்சரி விஜய் அவார்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா சிறந்த தொகுப்பாளனி அவார்டையும் priyanka தான் வாங்கியிருக்காங்க. குக் வித் கோமாளிலையும் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டா அவங்க தான் தேர்வாயிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் அவங்களுக்கு ஒரு தலகணத்தை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்லிட்டு இருக்காங்க.